ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். Shivashri jodhidam வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ரெகுலராக எப்பயும் போல் இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலன்கள் பார்ப்போம். ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பேச்சு, சனி பேச்சு, ராகு கேது பேச்சு, இது மாதிரி ஸ்பெஷல் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் லைவ் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? வாரத்துக்கு ஒரு முறை, 2 டைம்ஸு இல்லை 10 டேஸ்க்கு 1 டைம்ஸு, நம்ம எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரத்தில் லைவ் போடுறோம். அதில் லைவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். சரி, இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதம் அப்படின்னா என்னென்னா, ஆவணி மாதத்தில் பாதியும் புரட்டாசி மாதத்தில் பாதியும் வரும். அந்த புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா இந்த புரட்டாசி விரதம், புரட்டாசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணங்கள்லாம் இருக்குது. ஏன் புரட்டாசியில் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிலாடி நபி அண்டு ஓணம் பண்டிகை வருது. மிலாடி நபி ஓணம் பண்டிகை கொண்டாடும் அனைவருக்கும் சிவஸ்ரீ ஜோதிடம் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை, ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வந்து மகாலயபட்ச அமாவாசை. மொத்தம் 3 அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல் வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த புரட்டாசி அமாவாசை தான் பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை அப்படின்வாங்க. இதுதான் ஒரு ஸ்பெஷல் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்துல இருந்து புறப்படும் நாள் வந்து ஆடி அமாவாசை அப்படின்வாங்க. பூமிக்கு வந்து சேரும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலயபட்ச அமாவாசை அப்படின்வாங்க. மீண்டும் பித்ருலோகத்துக்கு செல்றது வந்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அப்படின்வாங்க. ஸோ அந்த 3 அமாவாசை ரொம்ப முக்கியம். அதுல இந்த மகாலயபட்ச அமாவாசை அது புரட்டாசி மாசத்துல வருது, ரொம்ப விசேஷம். அவங்களோட இது ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து திதி கொடுக்காம இருந்து திதி கொடுப்பாங்க. இப்போ வர மாசம் மாசம் திதி கொடுக்க மாட்டாங்க, அந்த வருஷத்துல வர திதி தான் கொடுப்பாங்க. சில பேர் அந்த வருஷ திதியை விட்டுருவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இப்படின்னு இந்த அமாவாசையில கொடுத்துட்டு இருப்பாங்க. சில பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, எந்த டேட்ல இறந்தாங்கன்னு தெரியாது, எந்த திதியில இறந்தாங்கன்னு தெரியாது, அதாவது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க இறந்த டீட்டெயிலே தெரியாது, முன்னோர்கள் வந்து இறந்த டீட்டெயிலே தெரியாது. அப்படிங்கிறவங்க வந்து இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு அவங்கள நினைச்சு மனசார நினைச்சு திதி கொடுக்கலாம். தேதி திதி எதுவுமே தேவை கிடையாது. ஸோ இது ஒரு ஸ்பெஷல் இந்த அமாவாசையில. ஸோ இன்னொரு ஸ்பெஷல், ஏன் புரட்டாசியில் ஏன் விரதம் இருக்கிறாங்க? புரட்டாசி மாதம் என்பது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தது. ஏன் பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் தான் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கன்னி வீட்டுக்கு வருவார். சூரியனும் கன்னி வீட்டில் இருப்பார், புதனும் கன்னி வீட்டில் இருப்பார். இந்த கன்னி வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதன், புதன்னா பெருமாள். ஸோ இப்போ அந்த இடத்துக்கு சூரியன் வரும்போது இந்த புரட்டாசி மாதம். ஸோ அந்த புரட்டாசி மாதம் ஏன் வந்து விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா, ஆன்மீக ரீதியான காரணங்கள் நிறைய உண்டு. ஏன் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நம்ம பெருமாள் வந்து சைவ பிரியர், அதனால வந்து அவருக்கு உகந்த மாசத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. இன்னொரு சயின்டிஃபிக் ரீசன் நம்ம முன்னோர்கள் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் கட்டான்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி, அதாவது மழையும் இருக்கும், காற்றும் அடிக்கும், வெயிலும் அடிக்கும், எல்லாமே இருக்கும், மிக்சடாக இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே. ஸோ இந்த மாதிரி மாசத்துல அசைவ உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் ஜீரணமாகாது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அசைவம் சாப்பிட வேணாம், சைவம் சாப்பிடுங்க அப்படின்வாங்க. ஸ்பெஷலாக துளசி தீர்த்தம் குடிக்க சொல்லுவாங்க காலையில் வெறும் வயிற்றுல. ஏன்னா வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு எது காரணம்னா இந்த காலநிலை மாற்றத்துக்காக. ஏன்னா காற்று அடிக்கும், மழை பெய்யும், வெயில் அடிக்கும், எல்லாமே மிக்சடு ஆகிறதுனால இந்த காரணத்தை சொன்னாங்க. சரி, ஓகே, இதான் இந்த மாசத்துல சிறப்புகள். சரி, இப்போ நம்ம இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் குரு பகவான் வந்து மே மாசத்துல இங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி சிம்ம வீட்டுக்கு வந்துருவார். அது வரைக்கும் கடக வீட்டில் இருப்பார். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் சிம்ம வீட்டில் தான் இருப்பார். அதாவது ஆவணி மாசம் சொல்லக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும் சிம்ம வீட்டில் தான் இருப்பார். அதுக்கு பிறகு கன்னி வீட்டுக்கு வந்துருவார் சூரியன். அதாவது புரட்டாசி மாசத்துல சூரியன் வந்து கன்னி வீட்டில் இருப்பார். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருப்பார், சிம்ம வீட்டில் தான் இருப்பார். 15க்கு பிறகு கன்னி வீட்டுக்கு வந்துருவார் அவரும். இந்த வீட்டில் அவர் ஆட்சி மூலத்திரிகான உச்சம். அப்ப புதனுக்கு ரொம்ப ஸ்பெஷலான வீடு, ஆட்சி உச்சம் மூலத்திரிகான வீடு அது. அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து 13ஆம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டில் இருப்பார். 13ஆம் தேதிக்கு பிறகு துலாம் வீட்டுக்கு வந்துருவார். ஆல்ரெடி ராகு வந்து கும்ப வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சனி வந்து மீனத்தில் இருக்காரு. இவர் வந்து வக்ர நிலையில இருக்கார். சனி வந்து வக்ரம் பெற்று இருக்கிறார், வக்ரத்துல இருக்கிறார் சனி பகவான். ஸோ இதான் இந்த மாசத்துல கிரக நிலைகள். ஸோ இப்போ நம்ம மாத பலன்குள்ள போவோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக 12 ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ பார்ப்போம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு. கன்னி ராசிக்கு புதன் வந்து உங்கள் ராசிநாதன். ராசிநாதன் யாருன்னா புதன். இவர் வந்து உங்களுக்கு ராசியிலே வந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் ஆகிறார். அப்போ இந்த ஒரு கிரகத்தை வச்சு இந்த மாசத்தை நீங்கள் ஓட்டிடலாம். இது ஒன்று யோகம், பெரிய யோகத்தை செய்ய போகுது இந்த புதனே. மற்ற கிரகத்தை பார்க்கவே வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு உயிர் கொடுத்தது யாரு அப்படின்னா புதன். எப்பவுமே ராசிநாதன், லக்னாதிபதி, இவங்களை தான் வந்து நம்ம எடுப்போம். லக்னம் ஜாதகத்தில் போகும்போது லக்னம் உயிர், ராசி வந்து உடல்னு சொல்லுவோம். இப்போ நம்ம கோச்சாரத்தை பேசியிருக்கோம்னா இதை வச்சுக்குவோம், இதை மட்டுமே வச்சுக்குவோம். புதன் தான் உங்களுக்கு முக்கியமான ஒரு உயிர் கொடுக்குற கிரகம்னு வச்சுக்கோங்க. இப்போ இவர் நல்லா இருக்கார், ஆட்சி உச்சம் பெற்று உங்க ராசியிலே இருக்கிறார். அப்போ இது ஒன்னே போதும், நல்லா இருக்க போறீங்க கன்னி ராசிக்காரவங்க. என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்க போகுது. நீங்கள் இவ்வளோ நாள் ஒரு 2-3 வருஷமா ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்க, இல்லை ஒரு எய்ம் வச்சிருக்கீங்க, இதை நினச்சி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சக்ஸஸ் ஆக போகுது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு புதன் வேற பத்தாவதுக்கு சூரியன் வேற சேர்ந்து இருக்கிறார். அங்கே புதனோட சூரியன் சேர்ந்து இருக்கிறது ஒரு யோகம், புத ஆதித்ய யோகம்னு சொல்றது. இது இந்த மாதம் பர்ஃபெக்டாக வேலை செய்ய போகிறது கன்னி ராசிக்காரவங்களுக்கு தான். ஸோ இப்போ இது ஒரு பாசிட்டிவ். இது இல்லாமல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும். ராசியிலே புதன் ஆட்சி உச்சம் பெறார். அப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு சூப்பர் இந்த மாசத்துல. அதே மாதிரி ஏதாவது வேலை செய்யாமல் இருக்கீங்க, வேலை கிடைக்காம இருக்கு அப்படின்னா வேலை கிடைச்சிரும். அதுவும் புதன் சம்மந்தப்பட்ட வேலையே கிடைக்கும். கம்ப்யூட்டர் லைனு, IT job, இந்த மாதிரி புதன் சம்மந்தப்பட்ட கல்வி நிலையங்கள், ஸ்கூலில் வேலை கிடைக்கிறது, டீச்சராக வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரெண்டாம் இடத்துல வேற செவ்வாய் இருக்கிறார், நல்லா பேசுவீங்க. செவ்வாய் இருக்கிற நெக்ஸ்ட் வரேன் நான். இப்போ புதன் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் சூப்பராக இருக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு யோகம் தான். மார்க் நல்லா மார்க் வருவீங்க, ஸ்கோர் பண்ணிடுவீங்க. முக்கியமாக அரசு வேலை கிடைக்கிறதுக்கு பெர்ஃபெக்டான டைம். ஏன் அப்படின்னா ராசிலையும் சூரியனை புதன் வந்து ஆட்சி உச்சம் பெறாரு. அப்போ எக்ஸாமில் ஃபஸ்ட் மார்க் வாங்கிடுவீங்க, எக்ஸாமில் ஜெயிச்சிருவீங்க. இப்போ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு 100% வாய்ப்பு உண்டு. சரியா? இப்போ உங்களுக்கு இந்த சூரியனும் வேறு ராசியில் இருக்கிறதா, அப்போ பஞ்சுவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் பேசுகிறது உங்களுக்கு நீங்கள் பேசுகிறதும் பஞ்சுவலாக இருக்கும், நீங்கள் நடந்துக்கிறது பஞ்சுவலாக நடந்துப்பீங்க. அதாவது சூரிய ஒளி உங்கள் மேலே பட்ட எந்த அளவுக்கு பிரகாசமாக இருப்பீங்களோ அந்த அளவுக்கு பிரகாசம் இந்த மாதம் கிடைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு. புதனும் இறங்கி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா. ஸோ இந்த மாசத்துல கன்னிராசிங்களுக்கு இந்த ஒரு யோகமே போதும், இந்த ஒரு கிரகமே போதும், மற்ற எதுவுமே பார்க்க தேவையில்லை. சரியா? இப்போ அடுத்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல யாரு? செவ்வாய். இவர் யார்? உங்களுக்கு 3 8 கூடியவர், நல்லவர் கிடையாது. அப்போ செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு வரலாமானா வரக்கூடாது. வந்தால் என்னென்ன நெகட்டிவ் இருக்குன்னு கடைசியாக சொல்கிறேன். ஆனால் அந்த செவ்வானால உங்களுக்கு ஒரு யோகம் உண்டு. ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்து கட்டடக்கலைக்கு வருவார், செவ்வாய் வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு வருவார். இவர் உங்களுக்கு மூணாம் அதிபதி வேறையா? அப்போ புரோக்கிங், அது மாதிரி தரகர் இப்படிலாம் சொல்கிறது, ஏஜென்சி வச்சுருக்காங்களா இவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த மாதம். அது இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கனால ரொம்ப நல்லா பேசுவீங்க, நிறைய பேசுவீங்க, அதனாலேயே உங்களுக்கு இன்கம் உண்டு. இப்போ இந்த இதெல்லாம் பண்ண, இப்போ நமக்கு ஒரு நெகட்டிவ் இருக்குது. இப்போ செவ்வாய் ரெண்டில் வரனால ஒரு சில நெகட்டிவ் நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் அதை நம்ம பாசிட்டிவாக மாற்றணும்னு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி மாற்றிக்கணும். உங்கள் பேச்சுனால நல்ல வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும், நல்லா பேசணும். அதில் ஏதாவது உங்களுக்கு பேச்சு திறமை இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி மணியாக கன்வெர்ட் பண்ணணும் அதை. ஸோ இதை வந்து இந்த மாதம் செய்யணும் நீங்கள். சரியா? இப்போ இது உங்களுக்கு அடுத்து ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி யார்? சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். இருக்கலாமான்னு இருக்கக்கூடாது. பத்தாவதுக்கு இங்கே கேது வேற இருக்கிறார். இப்போ இந்த சுக்கிரன் கேது இணைவு எப்படி இருக்குது அப்படின்னா, சுப விஷயத்துக்கு ஒரு செலவு பண்ணுவீங்க, நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுவீங்க. அதாவது குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுறது, இல்லைன்னா வீட்டில் வந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு சைடு காம்பவுண்ட் எடுக்கிறது, இல்லை மாடியில் வீடு கட்டுறது, இது மாதிரி சுப விரயம், இல்லைன்னா கல்யாணம் பண்ணுறது, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் சுப விரயம் இந்த மாதம் பண்ணுவீங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போகும்போது தனம் வந்து விரயமாகும்னு அர்த்தம். அதை நம்ம சுப விரயமாக மாற்றிக்கணும். ஸோ சுப விரயமாக நான் சொன்ன விஷயங்கள்லாம் செஞ்சுக்கணும். அப்படி செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பாதிப்பு கிடையாது. கேதுவோட சேர்ந்துருக்கனால ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணிட மாட்டீங்க. இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் வரும். சரியா? அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி யாரும்? குரு. ஏழாம் வீட்டு அதிபதி அவர் தான். கரெக்டாக உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நாலாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? அம்மா நல்லா இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்களோட அம்மாவுக்கு ஒரு யோகம் இந்த மாதம். இந்த மாதம்ல இந்த கடகராசிக்கார குரு வந்து கடகத்துக்கு போகிறதுக்குள்ள அம்மா உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம், அம்மானால ஒரு யோகம், அம்மாவுக்கு வருமானம் நல்லா இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். வீட்டுக்கு ஏதாவது ஒன்று வாங்கிடுவீங்க சார். வீட்டுக்கு ஏதாவது வண்டி வாகனம் வாங்கிடுவீங்க, இல்லைன்னா புதுசாக வீடே வாங்கிடுவீங்க, இல்லைன்னா இடம் வாங்குவீங்க, காலி இடம் வாங்குவீங்க, இது மாதிரி சொல்லலாம். ஏன்னா நாலாம் இடத்துல நாலாம் வீட்டு அதிபதியே பார்க்குறாரு. அப்போ கடகத்துக்குள்ள குரு போகிறதுக்குள்ள ஏதோ ஒரு சொத்து, ஒரு திங்ஸு வாங்கிடுவீங்க, ஒரு பொருள் சேர்த்துருவீங்க வீட்டுக்கு, நல்ல பொருளாக சேர்த்துருவீங்க, நகையே வாங்குவீங்க. ஏன்னா குரு வந்து நகைக்கு அதிபதியாக வருவார். ஸோ அப்போ நகை வாங்குவீங்க. இதுக்கெல்லாம் நல்ல பாசிட்டிவ்ஸ் இருக்குது. அடுத்து உங்களுக்கு 6 விஜய வீரியஸ்தானத்தில் ராகு, இது குரு பார்வையிலே வேறு இருக்குது. ஸோ இது ஒரு யோகம் தான் உங்களுக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனா ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு. இதுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா 6ல ராகு, 6ல ராகு அற்புதம், வந்து உபஜயஸ்தானம்னு சொல்றது. அப்போ வெற்றியை குறிக்கிறது.
6, 11 வெற்றி ஸ்தானத்தில் வரும். ஸோ அப்போ அந்த இடத்துல ராகு இருக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு இந்த குரு வேற இங்கே பார்த்துக்கிட்டே இருக்காரு, கடகத்துக்கு போகிற வரைக்கும் பார்ப்பார். ஸோ இப்போ அது வரைக்கும் டைம் நல்லா இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்கன்னா நல்லா இருக்க டைம். இந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மறந்துடுவீங்க. அதுக்கு காரணம் இந்த சனி பகவான் ராசியவே பார்க்குறாரு. சனி வந்து ராசியை பார்க்கும்போது இது உங்களுக்கு யோகக்காரன், 5 கூடிய யோகக்காரன் அவர். அப்போ யோகங்கள் நடக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத மறதி வரும், படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் மந்தமாகும், இது உடல்நிலை ஏதாவது கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போவீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வரும், கம்பல்சரியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வரும். அதாவது சாய்ஸ் கொடுப்பாங்களா, இது பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க அப்படின்பாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் கம்பல்சரியாக இது பண்ணியே ஆகணும் அப்படின்பாங்க. ஏன்னா அந்த சனி ராசியை பார்க்குறாரு. சனினா நோயாளின்னு சொல்கிறது. அப்போ ஒன்று உங்களுக்கு, இல்லைன்னா ஏழாம் இடம்னா கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு, உங்கள் பார்ட்னருக்கு, யாருக்கோ ஒரு ஆளுக்கு இந்த மாதத்தை ட்ரீட்மெண்ட் செய்வீங்க. ஏன்னா இது ஏன் 100% சொல்கிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி சொன்னேன்னா ரெண்டாம் அதிபதி போய் 12ல போகிறாரு, அப்போ விரயம் நடக்கும்னு இருக்கா. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை ஏதோ ஒரு விரயம் செய்வீங்க. அதனால பின்னாடி உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. பணம் செலவானாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு நல்லது நடந்துருச்சே அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா யோகக்காரங்களே யோகத்தை செஞ்சே ஆகணும். அப்போ ஒரு பாதிப்பை கொடுத்துட்டு இன்னொரு யோகத்தை செஞ்சிருவார். குரு 10ல இருக்க சார், இதை பற்றி ஒன்றுமே சொல்லி, குரு 10ல வரக்கூடாது, குருல இப்போ குரு 10க்கு வந்தால் தொழில் பறி போகுங்கிறாங்களே, அப்படிலாம் கிடையாது. ஒரு சின்ன மாற்றம் இருக்கும், இடமாற்றம் இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு இடத்த ஆஃபீஸை மாற்றி விடுவாங்க. இது மாதிரி சின்ன இடமாற்றம் இருக்குமே தவிர மற்றபடி இதனால பாதிப்புங்கிற அளவுக்குலாம் இல்லை. நெகட்டிவ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 2ல செவ்வாய், இவர் உங்களுக்கு நல்லவர் கிடையாது. 2ல செவ்வாய் வரும்போது நிறைய பேசுவீங்க, பேச்சுனால வம்பிழுத்துட்டு வந்துடுவீங்க, பேச்சுனால இங்கே பேசக்கூடாத இடத்துல பேசி மாட்டிக்குவீங்க. அதே நேரத்தில் பல்லுல கம்ப்ளைண்ட் வரும், பல்லு சம்மந்தப்பட்ட இடத்துல ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, நிம்மதியான தூக்கம் இருக்காது. 12ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கும்போது நிம்மதியான தூக்கம் இருக்காது ஒரு சில பேருக்கு. அதே மாதிரி பண செலவு அதிகமாகும். அதாவது சொன்ன மாதிரி விரைய செலவு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவுக்கும் மகனுக்கும், அப்பாவுக்கும் மகளுக்கும் ஏதாவது சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசியில சூரியன், ஏழுல சனி, சம சப்தமாக பார்க்குறாங்களா, அப்போ அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன மனஸ்தாபம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 9ஆம் அதிபதி ஆல்ரெடி 12ல போய் மறையிறாரு. அப்போ அப்பா விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலை தொந்தரவு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. ஒரு புதிய வரவு ஒன்று உண்டு கன்னிராசிக்கு. அது எந்த வரவு வேணா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், பணமா இருக்கலாம், ஏதோ ஒன்று இந்த கன்னிராசிக்காரனுக்கு புதிய வரவு உண்டு. அது இப்போ கிடைக்கலனாலும் இந்த குரு இங்கே போகிறதுக்குள்ள கண்டிப்பாக கிடைச்சிடும். ஏன்னா குரு 2ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அப்போ அந்த குரு போகிறதுக்குள்ள ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல நற்செய்தி உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரங்க 10ஆம் தேதி மதியத்துக்கு மேலே 11ஆம் தேதி, 12ஆம் தேதி 3 நாள் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, க்ளோஸ் ரிலேஷன்ட்டு தேவையில்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணங்காசு விஷயத்தில் ஏதாவது மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி நான் சொன்ன யோகங்கள் நிறையா இருக்குது கன்னிராசிக்கு. ஸோ அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். நம்ம 12 ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோன்னா அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் லைவ் நம்ம எப்போ போட போகிறோம், அடுத்த மாத பலன்கள் இல்லை ஸ்பெஷல் வீடியோஸ் நடுவில் போட போகிறோம், வாஸ்து சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போட போகிறோம். உங்களுக்கு யாராக்காவது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் என் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பலன் தெரிஞ்சுக்கோங்க. சரி, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.